அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்ப்ரா களைக்கொல்லி அடிக்கும் போது நிறையா விவசாயிகளுக்கு பயம் இருக்குங்க. அதாவது செடிக்கு ஏதாவது டேமேஜ் ஆகுமா, செடிக்கு ஏதாவது டேமேஜ் ஆகுமான்னு. அதை அடித்த விவசாயிகள்டே கேட்கலாம். வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்ண்ணா?
வணக்கம். ஜெயபிரகாஷ்.
பிரகாஷ். எந்த ஏரியாண்ணா?
நம்ம வந்து ராயக்கோட்டைங்க.
அதாவது கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை.
ராயக்கோட்டை பக்கம், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்கு ராயக்கோட்டை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வில்லேஜுங்க, தொட்டத்திமனா.
ஓகே ஓகே. என்ன பயிர் நடவு பண்ணியிருக்கீங்க?
நாம் வந்து பன்னீர் ரோஸ் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே, பன்னீர் ரோஸ் வச்சுருக்கீங்க. உங்களுக்கு ரோஸில் எந்த மாதிரி களையெல்லாம் அதிகமாக வருது?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வரது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோரை தான் வந்துட்டு நிறைய எங்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம செம்ரா வந்துட்டு TN விவசாயியை பார்த்து அதுக்கப்புறமேட்டுக்கு அவர்கிட்டயே ஆலோசனை கேட்கும்போது இது மாதிரி செம்ரா அடித்தா வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்
அதை அடித்ததுக்கப்புறம் எங்களுக்கு இப்போது அந்த ரிசல்ட் என்னன்றது கரெக்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
வேறு எந்த செடியும் பாதிப்பு எதுவுமே இல்லை.
ம்
எந்த ஒரு செடியும் சாவலை. கோரைன்னா கோரை மட்டும்தான் சாவுதுங்க.
ம் இப்போ செம்ப்ரா எவ்வளோ லிட்டருக்கு எத்தனை கிராம் அடிச்சிங்க?
நல்லா இருக்கு.
முப்பத்தாறு கிராமில் ரெண்டு பாக்கெட்டு இரநூறு லிட்டர் தண்ணி அடிச்சிருக்கீங்க.
ரெண்டு பாக்கெட் அடித்தோம். இரநூறு லிட்டரு தண்ணிக்கு நம்ம அடித்தோம்.
ஓகே ஓகே. இப்போ அடித்து எத்தனை நாள் ஆகுது?
அடித்து இப்போ கரெக்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாந்தேதி அடித்தோங்க. இன்றைக்கி வந்து தேதி வந்து அஞ்சு ஆயிடுச்சுங்க.
ஆ
பதினோரு நாள் ஆகுதுங்க.
ம் பதினொன்று நாள் ஆகுது. எத்தனை நாளில் உங்களுக்கு பழுக்க ஆரம்பிச்சிச்சு?
ஆமாம், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு எட்டு நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய நிறம் வந்து பசுமையாக வந்து மாற ஆரம்பிச்சிச்சுங்க.
ம் ஓகே. இப்போ பழுக்க ஆரம்பிச்சு இப்போ கிழங்கோட கீழே அழுகி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா?
ஆமாம், பிடுங்கி பார்த்தோங்க.
ஆ
கிழங்க வந்துட்டு கீழே வந்துட்டு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அழகாமல் அந்த கிழங்கு எடுத்து பார்த்தோன்னா நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக இருக்குங்க.
ம் ம்
இப்போ அந்த பழுப்பு ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு பிடுங்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா பொசுங்கி அதோடைய நிறமே மாறி இருக்குங்க நல்லா.
ம் இப்போ எல்லாமே மாறிடுச்சு உங்களுக்கு.
ஆமாம்
திரும்ப வந்து வேறு வேலைக்கு தான் செம்பரா அடிக்கிறீங்களா?
ஆமாங்க.
ம்
இப்போ இதை அடித்து எங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளது வந்து மூணு ஏக்கரா நடுவு பண்ணியிருக்கோங்க.
ம் ம்
மூணு ஏக்கரால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன்றரை ஏக்கரா தான் வந்து நம்ம இந்த களைக்கொல்லியை அடிச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே.
நம்ம இன்னும் ஒரு ஒன்றரை ஏக்கரா அப்படியே இருக்குங்க.
ம் அதுக்கு தான் அடிக்கணும்.
அதுக்கும் இதை தான் அடிக்கணும்னு.
அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பரா களைக்கொல்லி அடிக்க சொல்லியிருக்காங்களா?
இல்லைங்க சார், இல்லைங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நான் இது வரைக்கும் எனக்கு சொன்னதில்லை.
ஆ
TN விவசாயியை வந்து அவர் வந்துட்டு நேரில் வந்து பேசுனதுக்கு அப்புறமேட்டு தான் அவர் மூலியமாக தான் நாங்கள் இது வந்து பண்ணியிருக்கோம்.
ம் இது இது பண்ணீங்க. Okay okay. ஆ இன்னும் நிறைய பேர் உங்கள் வயலை பார்த்துட்டு இந்த க என்ன களைக்கொல்லி அடிச்சிங்க அந்த மாதிரிலாம் கேட்டாங்களா?
ஆமாங்க ஆமாங்க, நிறைய பேர் கேட்டாங்க.
ஆ
இதில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கும் அவரும் ரோஸ் தான் வச்சுருக்காரு.
ம்
அவருக்கும் வந்துட்டு நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம TN விவசாயி கடையில் போய்ட்டு இது வாங்குங்க, செம்பரா வந்துட்டு களைக்கொல்லி வாங்குங்க, அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கு, நாமும் அதான் அடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவரும் வாங்கி வந்து அடிச்சிருக்காருங்க.
ம் செம்பரா களைக்கொல்லி. ம் ம் ஓகே ஓகே ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
ம்.